கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஏசியன் கிறிஸ்டியன் அகாடமி நிறுவனத்திற்கு சொந்தமான இந்தியாவின் முதல் சமையல் மற்றும் வேளாண் அறிவியல் கல்வி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரி சார்பில் முதல் முறையாக தேசிய அளவிலான கல்வி நிறுவனங்களுக்கு இடையே மலர்ந்து வரும் இளம் சமையல் கலை வல்லுநர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக மலரும் சமையல் கலைஞர்களின் சவால் 2024 என்ற பெயரில் சமையல் கலை போட்டி நடைபெற்றது. 27ஆம் தேதி மற்றும் 28ஆம் தேதி 2 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டிகளில் நாடு முழுவதிலும் இருந்து 12 சமையல் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அவர்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். Live cooking, live pasta, mystery basket, cake decoration, fruit and vegetable carving, photography மற்றும் உணவு குறும்படம் தயாரித்தல் என 7 பிரிவுகளாக இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளில் நாட்டிலிருந்து பல்வேறு பிரபல சமையல் கலை நிபுணர்கள் நடுவர்களாக இருந்து முதல் 3 இடங்களை வென்ற கல்லூரிகளை தேர்ந்தெடுத்ததுடன் அனைத்து பிரிவுகளிலும் பங்கேற்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற கல்லூரியையும் தேர்வு செய்தனர். அதன்படி சென்னை எம்ஜிஆர் பல்கலைக்கழக கல்லூரி அனைத்து பிரிவுகளிலும் பங்கேற்ற மாணவ மாணவிகள் 3000 புள்ளிகளுடன் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பையும் தட்டிச் சென்றனர். கல்லூரி வளாக அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு லெபனான் நாட்டை சேர்ந்த தலைமை சமையலர் அமர் மற்றும் பிரபல சமையல் கலை நிபுணர் ரமேஷ் ஜவாஜி உள்ளிட்டோர் பதக்கங்கள் மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டினார்கள். செய்தியாளர்களிடம் பேசிய ரமேஷ் ஜவாஜி, தொலைக்காட்சிகளில் மட்டுமே சமையல் போட்டிகள் நடைபெற்று வந்த நிலையில் வளர்ந்து வரும் இளம் சமையல் கலை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக முதல் முறையாக தேசிய அளவில் கல்வி நிறுவனங்களுக்கு இடையேயான சமையல் போட்டி நடைபெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இதன் வாயிலாக இளம் சமையல் கலை கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அவர்களது திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்த இந்த போட்டிகளினால் நிபுணத்துவம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.
They have a score of 3,046 points. It's good to see that you have been participating.
வணக்கம். நீ மாலையில் அகாசி அப்படின்னு Asian Christian culinary and agriculture அகாடமியில் நடந்த ஒரு முக்கியமான காரியம், ரொம்ப மிக்க நல்ல அனுபவப்படுற முயற்சி நல்லா இருந்தது. நிறைய காம்படிஷன், நிறைய பேர், 100 பேர் ஸ்டூடெண்ட்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த அருமை வந்து இங்கே இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும். அதனால் ஸோ அதில் வந்து 7 different variety of category of students இருந்தாங்க. அதில் இந்த மாஸ்டர் ஷெஃப் இந்த இதுன்னு ஆஸ்திரேலியா பார்க்குறோம், அதோ பெரிய இது ஒன்றும் கிடையாது. நம்மளே இங்கே அந்த மாஸ்டர் ஷெஃப் வந்து சின்ன ரூக்கின்னு சொல்லுவாங்க கிரிக்கெட்டில் நம்ம சொல்லும்போது ரூக்கின்னு. இங்கே ரூக்கி கிடையாது, ஸ்பூக்கி கிடையாது. ரொம்ப உண்மையாக நடந்தது. அந்த கோழி, டர்க்கி, நம்ம இது பார்ட்ரிட்ஜு, டக்கு, குயில், அந்த மாதிரி இது பாஸ்கெட்டில் போட்டு மிஸ்ட்ரி பாஸ்கெட்டுன்னு போட்டாங்க. ஸோ இது ஒரு புதிய விதமான ஒரு இது எப்பவுமே நடந்ததில்லை. நம்ம காலேஜ்லேயே கேட்ரிங் காலேஜ், நானும் கேட்ரிங் காலேஜ் படித்து ஒரு 45 வருஷமாக உலகம் சுற்றிட்டு வரோம். ஆனால் அந்த எந்த காலேஜ்லையும் கனடாலையும் பார்க்கல, சுவிட்சர்லாண்டில் பார்க்கல, அமெரிக்காவில் பார்க்கல, இங்கிலாந்தில் பார்க்கல, ஆஸ்திரேலியாவிலும் பார்க்கல. காலேஜில் ஸ்கூலில் அந்த மாதிரி ஒரு லைவ் இது பண்ணுறது ரொம்ப மிக்க இது. டாக்டர் ஸ்டீஃபன் ஜார்ஜ் ஃபவுண்டர் பிரசிடென்ட்டும் ஷெஃப் ஸ்டீஃபன்சன் அது வந்து அருமையாக அது இது பண்ணி அவர் தான் ஃபவுண்டர் அண்ட் ஷெஃப் ஸ்டீஃபன்சன் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஷெஃப்ஸோட அப்புறம் lot of other chefs also நாங்கள் எல்லாம் ஷெஃப்ஸ் ஒரு ஃபோரம் ஃபார்ம் பண்ணி, பட் கரெக்டாக அந்த ஷெஃப்ஸ் சூஸ் பண்ணி ஒரு ஜூரி மாதிரி வச்சு இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன ஒரு 7 விதமான colleges institutions from across India வந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிக்க நன்றி. இந்த மாதிரி புகழ்பெற்ற இது இந்த மாதிரி ஒரு கேதரிங். என் தமிழ் அப்படி சரியில்லைன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் என்னுடைய நெஞ்சில் என்ன இருக்கோ அதுதான் நான் சொல்ல முடியும். அதனால தான் போய் சொல்ல தெரியாது. ஸோ அதனால தான் இது சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ரொம்ப மிக்க நன்றி. எல்லாரும் சந்தோஷப்பட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை என்கரேஜ் பண்ணி புது புது விதமான ஒரு இன்னொரு ஷெஃப் கூட இருந்தார், லெபனீஸ் ஷெஃப் இந்தியாவில் பெங்களூர்லேருந்து. அவர் சொல்கிறார், chef Amar, that I am a Bangalorean, I know about India, it's the best country. அவர் தான் அந்த லைவ் ப்ரான்லாம் இது பண்ணி நேச்சுரலாக ப்ரான் டீவைன் பண்ணுறதும், கோழி எப்படி இது செஞ்சு பண்ணணும், ட்ரஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டுறேன், இது நல்லாவே இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம நாட்டில் புகழ்பெற்று நம்ம கலினரி இது வந்து வேர்ல்டில் ஃப்ரெஞ்சு இது ஃபாலோ பண்ணுற மாதிரி நாங்களும் ஒரு Indian IFCA, Indian Federation of Culinary அசோசியேஷனில் இருக்கோம். சவுத் இந்தியா கலினரி அசோசியேஷன் கூட இருக்குது. நாங்கள் ரொம்ப புகழ் முயற்சி பண்ணுறோம். இதெல்லாம் வேர்ல்டில் இந்த ஃப்ரெஞ்சு குசின் சொல்கிறனாலும் ஃப்ரெஞ்ச் குசின் ராஜர் மாங்கோட்டோட படிச்சிருக்கேன் ரொம்ப வருஷம் முன்னாடி, 40 45 வருஷம். ஆனால் நம்ம இந்தியன் குசின் வேலை கம்மி இல்லை, அதுக்கு நாங்கள் புக் எழுதுகிறோம். இந்தியன் குசின் ஷெஃப் மஞ்சித் கில்லு இருக்கார். பட் இது நல்லது. அதனால் நம்ம கலினரிக்கு நம்ம ஃப்ளாகு ஊஞ்சாவை போகணும் மேலே. நம்ம ஃப்ளாக் வந்து எல்லாரோட நல்லா இதில் இருக்கணும் மிச்ச கண்ட்ரியோட. நன்றி. Ramesh Javaji. My name is Ramesh Java. என் பேர் ரமேஷ் ஜவாஜி, ஷெஃப் ரமேஷ் ஜவாஜி.